அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. அல்ல அல்ல அன்னம் குறையாமல் இருப்பதாக கூறப்படும் பாத்திரம் அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரம். நான்கு. வலம் இருந்து இடம். பாலிலிருந்து கிடைப்பது தயிர். இரண்டு. மேலிருந்து கீழ். இரைச்சல். சப்தம். ச இப் இருக்கு இப் த இம் சப்தம். ஏழு. வலமிருந்து இடம். உருவம் வேறு சொல். டேஷ் பம். பிம்பம். பி இம் பம் பிம்பம். பத்து. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பத்து. இளைய சகோதரன். இளைய சகோதரன் தம்பி. த இம் பி இருக்கு தம்பி. மூன்று. மேலிருந்து கீழ். பளு. பளுனா பாரம். பாருக்கு ர இம் பாரம். அப்புறம் ஒன்று. மேலிருந்து கீழ். லக்கு என்பது தமிழில். தமிழில் அதிர்ஷ்டம். ஆதி இர் அ தி இர் இஸ் ட இம் அதிர்ஷ்டம். ஒன்பது. மேலிருந்து கீழ். தேசபிதா. தேசபிதானா காந்தி. தேசபிதா காந்தி. பனிரெண்டு. இடமிருந்து வலம். இது மாறிய பறவைகள். இது மாறிய பறவைகள் திசை மாறிய பறவைகள். தீ இருக்குது சை தான் போடணும். திசை மாறிய பறவைகள். பதினேழு. கீழிருந்து மேல். இரத்தல். இரத்தல்னா பிச்சை. பி இச் சை இருக்கு பிச்சை. பதினாறு. கீழிருந்து மேல். டேஸ் புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். வலம்புரி. வ ல இம் வலம். வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். பதினாறு. இடமிருந்து வலம். இறைவன் அருளால் கிடைப்பது அருட்கொடை. வரப்பிரசாதம். வர வ இருக்கு ர இப் பி ர ச த இம் வரப்பிரசாதம். பத்தொம்போது கீழிருந்து மேல். திருடர்கள் விட்டு சென்ற டேஷ் அவர்களை பிடிக்க காவலருக்கு உதவியாக இருந்தது. திருடர்கள் விட்டு சென்றது தாள் ஆரம்பி தடயம். த ட ய இம் தடயம். பதினான்கு இடமிருந்து வலம். தண்ணீர் பிடிக்க உதவும் பாத்திரம் முற்று பெறவில்லை. தண்ணீர் பிடிக்க குடம் தான், கூ தான் போடணும். ட இருக்கு, இம் கடைசி எழுத்து இல்லை. அப்போ பதினெட்டு கீழிருந்து மேல். தங்களுக்கு சாதகமான பதில் வரும் வரை டேஸ் வரை உண்ணாவிரதம் இருக்க முடிவெடுத்தனர். சாகும் வரை, சா இருக்கு கூ இருக்கு, இம்மு தான் போடணும். சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க முடிவெடுத்தார்களாம். பதிமூன்று வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். பதிமூணு சந்தேகம். சந்தேகம்னா ஐயம். யா இருக்கு, இம் இருக்கு, ஐ தான் போடணும் நம்ம, ஐயம். பதினைந்து இடம் இருந்து வலம். மிச்சம். மிச்சம்னா மீதி. மீதி மீதி. இருபது கீழிருந்து மேல். திருப்தியாக இல்லாதது அதிருப்தி. அ தி ரு இப் தி அதிருப்தி. ஐந்து கீழிருந்து மேல். சௌகரியம். சௌகரியம்னா வசதி. வசதி வசதி. ஆறு வலம் இருந்து இடம். நான்காவது வேதம் அதர்வனம். அதர்வனம் வேதம். எட்டு கீழிருந்து மேல். திரிசங்கு நிலை. அந்தரம். அ இன் த ர இம் இருக்கு அந்தரம். பதினொன்று வலம் இருந்து இடம். இருள் சூழ்ந்த. இருள் சூழ்ந்த அந்த காரம். அ இந்த க ர இம் அந்த காரம். பதினொன்று மேலிருந்து கீழ். டேஷ் என்போன் அறவோன். டேஷ் என்போன் அறவோன். அந்தணன். அ இன் த ந இன் அந்தணன் என்போன் அறவோன். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். இறைவன் அருளால் கிடைப்பது அருட்கொடை வரப்பிரசாதம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.